அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு சகோதரனுடைய கண்ணியத்தை பற்றி பேசப்படும் பொழுது யார் அதை தடுக்கிறானோ அல்லது மறுக்கிறானோ அவனுடைய முகத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்திலிருந்து தடுத்து விடுகிறான். ஒரு சகோதரனுடைய கண்ணியத்தை பற்றி பேசும் பொழுது யார் அதை திருப்பி விடுகிறானோ அல்லது தடுத்து விடுகிறானோ இவனுடைய முகத்தை அல்லாஹ் நரகத்திலிருந்து தடுத்து விடுகிறான். என்ன அர்த்தம்? ஷேக் உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ் இந்த ஹதீஸிலிருந்து மூன்று சட்டங்களை சொல்கிறார்கள். ஒன்று, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸுடைய விளக்கம் என்ன? ஒரு சகோதரனை பற்றி ஒருவர் பேசுகிறார், ஒரு சகோதரனை பற்றி ஒருவர் பேசுகிறார். அவர் அப்படி செய்தார் உங்களுக்கு தெரியுமா? அவர் அப்படி கூறினார் உங்களுக்கு தெரியுமா? அவரெல்லாம் எப்படிப்பட்ட மனிதர் தெரியுமா? அப்படிப்பட்ட பாவத்தில் இருப்பவர், அவருக்கெல்லாம் அதுவெல்லாம் எதுவுமே தெரியாது. இது போன்ற அவரை பற்றி வெறுக்கக்கூடிய நேரத்தில் ஒருவர் பேசுகிறார். யா அஹி இத்தகில்லா, அல்லாஹ்வை அஞ்சிக்கொள், எனக்கு இது தேவையில்லாத விஷயம், எனக்கு இது தேவையில்லாத விஷயம், அது அல்லாஹ்விற்கும் அவருக்கும் உரியது, இதை தெரிந்து நான் என்ன செய்ய போகிறேன் என்று ஒருவர் மறுத்துவிட்டால் இவருடைய முகத்தை அல்லாஹ் நரகத்திலிருந்து மறுத்து விடுகிறான். சுப்ஹானல்லாஹ்.